படிப்பை வந்து சரியா நம்ம படிச்சுட்டே வந்தோம்னா நல்ல விஷயம் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். ஆனா நம்ம என்ன செய்றோம்? என்ன பண்றோம்? நம்ம படிக்கிறத அடுத்தவங்களுக்கு சொல்லி தரோமா? விஷயத்த நீங்க எப்படி உங்களுக்குள்ள பக்கத்துல இருக்கிறவங்களோட கலந்துரையாடிட்டு இருக்கீங்க? வெளிப்படுத்திக்கிறீங்களா? இல்ல வெளியேயும் உங்க திறமையை நீங்க வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கீங்களா? சிறந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைச்சிருச்சு, நான் வந்து படிக்கிறதுக்கு நல்ல இடம் கிடைச்சிருச்சு, என்ன வந்து பாதுகாக்கிறதுக்கு நல்ல ஆசிரியர்கள் கிடைச்சிட்டாங்க அப்படின்றது உங்க நிலைமைன்றப்போ உங்க வயசுல இருக்கிற பிள்ளைகளுக்கு இதெல்லாம் கிடைச்சதா அப்படிங்கிறது தெரியாது நமக்கு. அப்ப என்ன செய்யணும்? உங்கள் பள்ளியில் சொல்லி கொடுத்த நல்ல விஷயங்களை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா உங்களோட இருக்கிற மாணவர்கள்ட்டையும் நீங்க பகிரணும். ஆனா இன்னைக்கு நம்ம காலத்துல நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம வீட்டுல போய் டிவி போடுறோம். டிவி பார்க்கும்போது பாக்குற விஷயங்கள் வந்து படிப்பு சம்பந்த விஷயங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோமா? இல்ல, நிறைய விஷயங்கள் பார்க்கிறோம். அதை தான் நம்ம என்ன செய்யறோம், கூட இருக்கிற பசங்களோட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். சோ அதை குறைங்க. உங்க ஸ்கூல்ல நிறைய உங்களுக்கு நல்லது சொல்லி தந்தா அதையும் என்ன செய்யலாம், மற்ற ஸ்கூல்லையும் போய் மற்ற ஃப்ரெண்ட்ஸ்டையும் போய் நீங்க வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, இப்ப பெண்களுக்கான உரிமைகள் அப்படின்னு சொல்லி வரும்போது எத்தனை வயசு வரைக்கும் படிப்பு கட்டாயம்? எப்போ படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆர்வம் வரும்? இருந்து 14 வயது வரைக்கும் படிக்க வச்சுட்டாங்களே அப்படின்னு நினைச்சீங்கன்னா படிப்பீங்களா? 15 வயசுல படிப்பை விரும்பி படிங்களேன். 15 வயசுல இருந்து நீங்களா வந்து உங்களுடைய படிப்பை வந்து நல்ல முறையில படிக்க முடியும். சரியா? படிப்பு தான் உங்களுக்கு வந்து ஒரு சிறந்த ஆயுதம். அதே மாதிரி கேள்வி கேட்கும்போது மனசை திறந்து பதில் சொல்லணும். பதில் சொன்னீங்க அப்படின்னா தான் நீங்க என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறது 14 வயசு வரைக்கும் கண்டிப்பாக மக்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஏத்தது. அதே மாதிரி கொத்தடிமை தொழிலாளர்னு சொல்லி ஒரு சின்ன சகோதரி சொன்னாங்க. கொத்தடிமை தொழிலாளர்னா என்னது தெரியுமா உங்களுக்கு? யாராவது அப்பாவோ வாங்கிய கடனுக்காக குழந்தைங்களை வந்து என்ன செய்வாங்க, வேலை பார்க்க வைக்கிறது. அதுவும் வந்து தவறு. அந்த தவறு நடந்துச்சு அப்படின்னா அதை தட்டி கேட்கறதுக்கான உரிமை எல்லார்கிட்டயுமே இருக்கு. நம்ம எல்லாரும் என்னது, இந்தியாவுடைய குடிமக்கள். இப்ப நீங்க அரசியல் அமைப்பு சட்டம் அதுல வந்து ஷரத்து 14 இது சொல்லுது, 15 இது சொல்லுது, 21 இது சொல்லுதுன்னு சொல்றீங்கல்ல, இந்த அடிப்படை உரிமைகள் அனைத்து மாணவர்களுக்கும் உள்ளது. சரியா? எல்லாருமே என்ன செய்யலாம், கேள்வி கேட்கலாம். எல்லாரும் யாருடைய உரிமை பறிக்கப்பட்டாலும், உங்க பக்கத்துல இருக்கிற ஒரு மாணவியோட உரிமை பறிக்கப்பட்டாலும், அங்க இருக்கிற ஒரு மாணவனோட உரிமை பறிக்கப்பட்டாலும் கேள்வி எழுப்புறதுக்கு யாருக்கு உரிமை இருக்கு? நமக்கு உரிமை இருக்கு.